மோகினி பேயின் குணம். ஒரு ஊரில் ஒரு அம்மா, அப்பா, அவங்களோட பையன் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் ஒரு பயங்கரமான பேய் இருந்துச்சு. அந்த பேய்க்கு பயந்துட்டு அவங்க எல்லாரும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தாங்க. இப்படியே ரொம்ப நாள் போச்சு. அப்படி இருக்கையில் ஒரு நாள் ராகினியோட பையன் சோட்டுவுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போச்சு. அப்போது அவங்க அப்பா, நான் காட்டுக்கு போய் மூலிகைகளெல்லாம் பறிச்சுட்டு வந்து நம்ம பையனுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போது ராகினி சொன்னாங்க, மணி ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ போனீங்கன்னா அந்த பேய் ஏதாவது உங்களை பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்காம அவர் காட்டுக்குள்ளே போய் மூலிகைகளை பறிச்சுட்டு வந்துட்டு இருந்தார். அப்போது அதை அந்த பேய் பார்த்துச்சு. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் நடந்த எல்லாத்தையும் சொன்னார். அப்போது அந்த பேய் சொல்லுச்சு, இதை மருந்தை சீக்கிரமாக கொண்டு போய் உங்கள் பையனுக்கு கொடுங்க அப்படின்னு. இதை கேட்ட அவங்க அப்பா ரொம்பவே ஆச்சரியப்பட்டார். என்னடா இது, இந்த பேய் இவ்வளோ நல்லதா நல்லதாக இருக்கே, இதை பற்றி ஊருக்குள்ளே ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்களே அப்படின்னு யோசிச்சார். அப்போ அந்த பேய், நான் ரொம்ப நல்லவ தான், இந்த ஊரில் இருக்கிறவங்க தான் என்னை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க, நான் யாரையும் எதுவும் செய்ய மாட்டேன், என்னை யாரும் தீண்டாத வரைக்கும் நானும் அவங்கள எதுவும் செய்ய மாட்டேன், மனுஷங்க தப்பு பண்ணாதான் எனக்கு கோவம் வந்து நான் அவங்கள ஏதாவது செய்வேன், மற்றபடி நான் என் வேலையை தான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட அவர் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையும் ராகினி கிட்டேயும் சோட்டு கிட்டேயும் சொன்னாங்க. ராகினியும் சோட்டுவும் இதை கேட்டுட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அன்னையிலிருந்து அவங்க ஆறு மணிக்கு மேலே வெளியில் வந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தாங்க, அந்த பேய்க்கு பயப்படாமல். ஊரில் இருக்க மற்றவங்க கிட்டேயும் இதை வந்து சொன்னாங்க. ஊரில் இருக்க மற்றவங்களும் இதை கேட்டுட்டு வீட்டிலேருந்து வெளியில் வந்து ஆறு மணிக்கு மேலே அவங்கவுங்க வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாத வரைக்கும் அவங்களும் நம்ம எதுவும் செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாமல் நம்ம நல்லது மட்டுமே செஞ்சு வாழ்ந்தோன்னா நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது.